பொதுவாக எல்லா திருத்தலங்களிலும் சுவாமி புறப்பாட்டின் போது ஹரஹரா சிவசிவா என்றோ ஓம் நமச்சிவாயா என்றோ தென்னாடுடைய சிவனே போற்றி என்றோ பக்தர்கள் கோஷம் எழுப்புவதை கண்டிருக்கிறோம். ஆனால் திருவாரூர் திருத்தலத்தில் மட்டும் தியாகேசா ஆரூரா தியாகேசா ஆரூரா என்று ஆரூரா ஆரூரா என்கிற கோஷம் அதிகமாகவே கேட்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இதற்கான பதிலை வந்து அப்பர் சுவாமிகளான திருநாவுக்கரசர் திருவாரூர் வந்தபோது பாடிய திருத்தாண்டக பாடலிலே விளக்குகிறார். திருநாவுக்கரசர் சுவாமிகள் பதினோரு திருத்தாண்டக பாடல்களை பாடியிருக்கிறார். அதில் இரண்டு இடங்களில், அதாவது மூன்றாவது திருத்தாண்டகத்திலும் ஒன்பதாவது திருத்தாண்டகத்தில் இந்த ஆரூரா ஆரூரா என்கிற திருக்கோஷத்தை யார் எழுப்புகிறார்கள் முதலில் என்பதை விளக்குகிறார். மூன்றாவது பாடலில் சொல்லும்போது அமரர்கள் ஆரூரா ஆரூரா என்கிறார்கள் என்று கூறுகிறார். ஆறாவது பாடலில் கூறும்போது திருமாலும் பிரம்மனும் கூட சிவனை தேடி ஈசனை தேடி ஆரூரா ஆரூரா என்று அழைக்கிறார்கள் என்று குறிப்பிடுகிறார். இப்படியாக திருவாரூர் தியாகராஜரை ஆரூரா ஆரூரா என்று அழைத்தவர்கள் ஆதி காலத்திலேயே பிரம்மனும் திருமாலும் அமரர்களும் அழைத்திருக்கிறார்கள். அதைத்தான் நாம் இன்றும் நம் பக்தர்கள் அதை பின்பற்றி ஆரூரா ஆரூரா என்று தியாகராஜர் புறப்பாடின் போது அழைக்கிறார்கள். திரு நாவுக்கரசரின் திருவாரூர் திருத்தாண்டகத்தையும் பார்த்து விடுவோமா? தேரூரார் மாவூரார் திங்களூரார் திகழ் புன் சடை முடிமேல் திங்கள் சூடி காரூரா நின்ற கழனி சாயல் கண்ணார்ந்த நெடுமாடம் கலந்து தோன்றும் ஓரூரா உலகெலாம் ஒப்பக்கூடி உமையாள் மணவாளா என்று வாழ்த்தி ஆரூரா ஆரூரா என்கிறார்கள் அமரர்கள் தம் பெருமானே எங்குற்றாயே. நீரூரும் செஞ்சடையாய் நெற்றிக் கண்ணாய் நிலா திங்கள் தூண்டாய் நின்னை தேடி ஓரூரும் ஒழியாமே ஒற்றித்து எங்கும் உலகமெல்லாம் திரிதந்து நின்னை காண்பான் தேரூரும் நெடுவீதி பற்றி நின்று திருமாலும் நான்முகனும் தேர்ந்து காணாது ஆரூரா ஆரூரா என்கிறார்கள் அமரர்கள் தம் பெருமானே ஆரூராயே. தியாகேசா ஆரூரா என்கிற திருநாமம் எவ்வளவு காலமாக ஒலிக்கிறது என்பதற்கு இப்பாடல்களே சான்று.